உலக மகிழ்ச்சி அறிக்கை 2025ஆம் ஆண்டுக்கான தரப்பட்டியல் நேற்றைய தினம் வெளியிடப்பட்டிருக்கு. ஸோ எந்தெந்த நாடுகள் எந்தெந்த தரவரிசையில் இருக்குது, எந்த நாடு இந்த உலகத்திலேயே ரொம்ப மகிழ்ச்சியான நாடு, அதே நேரம் இந்தியா, இலங்கை போன்ற நாடுகள் எத்தனையாவது இடத்துல இருக்குது என்பது குறித்த ஒரு தகவலாகத்தான் இந்த வீடியோ இருக்க போகுது. வாங்க வீடியோவுக்குள்ளே போகலாம். ஃபின்லாந்து 8வது முறையாகவும் உலகின் மகிழ்ச்சியான நாடாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. இந்த அறிக்கை பல்வேறு காரணிகளை கணக்கில் கொண்டு வகுக்கப்படுது. வருமானம், சமூக ஆதாரம், சுகாதார சேவை, சுதந்திரம், தானம் மற்றும் ஊழல் போன்ற அம்சங்களை அடிப்படையாக வைத்துத்தான் இந்த தரப்பட்டியல் வெளியிடப்பட்டிருக்கிறது. ஸோ 8வது முறையாகவும் ஃபின்லாந்து தொடர்ந்து முதலாவது இடத்துல இருக்குது. அடுத்தது இரண்டாவதாக டென்மார்க், மூன்றாவது ஐஸ்லாந்து, நாலாவது ஸ்வீடன், ஐந்தாவது நெதர்லாந்து, ஆறாவது கோஸ்டாரிக்கா, ஏழாவது நார்வே, எட்டாவது இஸ்ரவேலும், ஒன்பதாவது லக்சம்பர்க் என்கின்ற நாடும், 10வது இடத்தை மெக்சிகோவும் பெற்றுள்ளது. இந்தியாவின் நிலை என்ன என்று சொல்லி பார்த்தா, இந்தியா 118வது இடத்துல உள்ளது. கடந்த ஆண்டு 126வது இடத்தில் இருந்ததை பொறுத்தவரை இப்போது சிறிது முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளது. இந்தியாவின் மகிழ்ச்சியை பாதிக்கிற முக்கிய காரணிகள் என்னன்னு சொல்லி பார்த்தா, வருமான வேறுபாடு, கல்வி மற்றும் சுகாதார சேவைகளுக்கான அணுகல், சமூக பதட்டங்கள். இதனால் மகிழ்ச்சியின் அளவு குறைவாக உள்ளது. என்றாலும் பொருளாதாரத்தில் சிறிய முன்னேற்றம் காணப்படுகிறதுனால போன முறையை விட இந்த முறை சிறிது முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளது. அதே நேரம் இலங்கை 133வது இடத்துக்கு சரிந்து காணப்படுகிறது. கடந்த ஆண்டில் 128வதுல இருந்தது. இதற்கான காரணம் என்னென்று சொல்லி பார்த்தீங்கன்னா, அதாவது இலங்கையின் மகிழ்ச்சியை பாதிக்கும் காரணிகள் மிகப்பெரிய காரணி தான் பொருளாதார சவால்கள், அதே நேரம் அரசியல் சிக்கல்கள் என்று கூறப்படுது. இதனால தான் மகிழ்ச்சியில் குறைவாக காணப்படுது அப்படின்னு சொல்லப்படுது. இதே நேரத்தில் இந்த பட்டியலில் 8வது இடத்துல இருக்கிற இஸ்ரேலோட மகிழ்ச்சியின் நிலை என்ன? இந்த நாட்களில் இஸ்ரேலில் யுத்தம் ஏற்படுது, ஆனாலும் எப்படி 8வது இடத்தை பெற்றுக்கொண்டார்கள் அப்படின்ற சந்தேகம் உங்களுக்கும் இருக்குதானே? வாங்க அதற்கான காரணம் என்னன்னு சொல்லி பார்ப்போம். இஸ்ரேல் இந்த ஆண்டும் 8வது இடத்துல காணப்படுது. மேலும் இது பல ஆண்டுகளாக மேம்பாடு காணவில்லை என்றாலும் அரசியல் சிக்கல்களையும் பாதுகாப்பு பிரச்சனைகளையும் சமாளித்து உயர் மகிழ்ச்சியான நாடாக கவனிக்கப்பட்டுள்ளது.
இஸ்ரேலோட இந்த மகிழ்ச்சிக்கு காரணம் என்னன்னு சொன்னால், முதலாவது சமூக ஆதாரம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இஸ்ரேல் மக்கள் தங்கள் குடும்பம் மற்றும் நண்பர்களிடையிலிருந்து அதிகமான ஆதாரத்தையும் தாங்குதலையும் பெறுகிறாங்களாம். அதே நேரம் சமூக உறவுகள், குறிப்பாக குடும்ப உறவுகள் மகிழ்ச்சியை அதிகரிக்கும் முக்கிய அம்சமாக அமைகின்றதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே நேரம் பொருளாதாரம், இஸ்ரேல் தொழில்நுட்ப துறையில் முன்னணியில் உள்ளது. இதுவரை நன்கு வளர்ந்துள்ள பொருளாதாரம் மற்றும் முன்னணி வேலை வாய்ப்புகளையும் வழங்குது. இது மக்களின் நன்மைக்கும் நிதி நிலைமைக்குமான ஆதரவாக காணப்படுகிறதுன்னு சொல்லி சொல்லப்படுது. அதே நேரத்தில் உயர்தர வாழ்க்கை தரத்தை பொறுத்த மட்டும் இஸ்ரேலின் சுகாதாரம் மற்றும் கல்வித்துறைகளின் முனைப்புடன் செயல்படுகின்றன. அதே நேரம் மக்கள் பொதுவாக நல்ல மருத்துவ சேவைகளை பெறுகிறாங்க. உணவு கடைசியில் மக்கள் மத்தியில் நிறைவான மற்றும் நலமான வாழ்க்கை தரத்தை உருவாக்குது. அதே நேரம் நான்காவதாக தனியார் மற்றும் பொதுத்துறையின் சேர்க்கை. இது அரசியலின் பிரச்சனைகள் மற்றும் பாதுகாப்பு இடர்பாடுகள் இருந்தாலும் இஸ்ரேல் மக்கள் தங்கள் உள்ளூர் சமூகத்துடன் அதிகமான இணைப்புகளை உணர்கின்றாங்க. இது அவர்களின் மகிழ்ச்சிக்கு உதவுது. அதே நேரங்களில் இஸ்ரேல் மற்றும் அதன் சவால்கள் என்னன்னு சொல்லி பார்த்தா, இஸ்ரேல் அதாவது அரசியல் மற்றும் பாதுகாப்பு சிக்கல்கள் இருந்தாலும் அதன் மக்கள் இன்னும் உயர்ந்த மகிழ்ச்சியை அனுபவிக்கின்றார்கள். இருந்தாலும் கடந்த சில நாட்களில் அரசியல் நிலைமைகள் மற்றும் பொது நம்பிக்கைகள் குறைவடைந்துள்ளன. இதனால தான் இஸ்ரேல் முன்னணி இடத்துல இருந்தது. எனினும் இப்போது 8வது இடத்துக்கு கீழே வந்திருக்கு. சுருக்கமாக சொல்லணுமா இருந்தால், இஸ்ரேல் மகிழ்ச்சியின் முன்னேற்றம் கொண்டுள்ள நாடாக இருக்கிறது. அதனாலையும் அதன் மகிழ்ச்சி நிறைந்த வாழ்க்கை, சமூக ஆதாரம், பொருளாதார வளர்ச்சி மற்றும் நாட்டின் மேம்பாடு ஆகிய காரணிகளால் தான் இங்கு 8வது இடத்தை பெற்றிருக்குது. கொஞ்சம் பின்தள்ளி இருக்க காரணம் இன்றைய நாட்களில் இருக்கிற சூழ்நிலைகள் தான் என்று சொல்லி சொல்லப்படுது. அதே நேரம் இந்த ஆண்டில் அமெரிக்கா தனது வரலாற்றில் மிக குறைந்த இடத்தை பெற்றுள்ளது என்று சொல்லி இங்கே முக்கியமாக குறிப்பிடலாம். 24வது இடத்துக்கு விழுந்துள்ளது. அமெரிக்காவில் அதிகரித்த சமூக தனிமை மற்றும் உணவுகளை தனியாக உண்பது போன்ற காரணிகளால் மகிழ்ச்சிக்கு எதிர்மறையாக செயல்படுகிறது அப்படின்னு சொல்லி தரவுகள் சொல்லப்படுது. அதே நேரம் கடைசி பட்டியலில் இருக்கிற நாடு தான் சிரியா. அதாவது 143வது இடத்துல சிரியாவும் 142வது இடத்துல ஆப்கானிஸ்தானும் இருக்கிறது என்று சொல்லி இந்த தரவுகள் கூறப்படுது. கிட்டத்தட்ட இந்த தரவுகள் எல்லாம் 2022ஆம் ஆண்டுலேருந்து 2024ஆம் இந்த ஆண்டுகளுக்கு அடிப்படையில் உள்ள காரணிகளை வைத்துத்தான் இந்த தரப்படுத்தல் நிகழ்ந்திருக்கிறது என்பது இங்கு ஒரு முக்கியமான அம்சமாகும். ஸோ இன்னும் ஒரு புதிய விஷயத்தோட புதிய தரவுகளோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் நிரோஷினி. கமெண்ட் பண்ணுங்கள், அதே நேரம் இது எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். Until that, bye bye.